ஜனவரி 25 1783ஆம் ஆண்டு இங்கிலாந்தினுடைய கென்த் பகுதியில் பிறந்தவர்தான் வில்லியம் கோல்கேட். இவருடைய தந்தையின் பெயர் ராபர்ட் கோல்கேட். இவருடைய குடும்பம் மிகவும் ஏழையான விவசாய குடும்பம். 1798ஆம் ஆண்டு மார்ச் மாதம் ராபர்ட் கோல்கேட் இங்கிலாந்தை விட்டு அமெரிக்காவில் சென்று குடும்பத்துடன் குடியேறினார். வில்லியம் கோல்கேட் தன்னுடைய 19வது வயதில் குடும்ப ஏழ்மை காரணமாக தொழில் செய்ய தொடங்கினார். அவர் செய்த தொழில் சோப்பு மற்றும் மெழுகுவர்த்தி செய்து விற்பனை செய்வது. ஒரு சில ஆண்டுகளில் தொழில் நஷ்டமடையத் தொடங்கியது. தொழிலை விட்டுவிட்டார். ஒருமுறை வில்லியம் கோல்கேட் ஒரு சிறிய கப்பலில் சோகத்துடன் பயணம் செய்தார். இவருடைய நிலையை பார்த்த கப்பல் கேப்டன் இவரிடம் சென்று விசாரித்தார். நடந்ததையெல்லாம் கூறினார் வில்லியம் கோல்கேட். கேப்டன் கூறினார், நீங்கள் இயேசுவை நம்புகிறீர்களா? ஆம் என்றார் வில்லியம். அப்படியென்றால் நான் சொல்வதை கவனமாகச் செய்யுங்கள் என்றார் கேப்டன். உங்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றிற்கும் முதலிடம் இயேசுவுக்கு கொடுங்கள். தினமும் பைபிள் படித்து ஜெபம் செய்யுங்கள். உங்கள் இதயத்தை முழுவதுமாக இயேசுவுக்கு கொடுங்கள். உங்களுக்கு கிடைக்கும் லாபத்தில் கடவுளுக்கு 10ல் 1 பங்கை கொடுங்கள். ஜெபித்துவிட்டு கேப்டன் கூறிய ஆலோசனைப்படி கடவுளிடம் பொருத்தனை செய்து புது வியாபாரத்தை தொடங்கினார் வில்லியம் கோல்கேட். மீண்டும் வியாபாரத்தில் சிறு சிறு சர்க்கல்களை கண்டார். ஆனாலும் பைபிள் படிப்பதையும் ஜெபம் பண்ணுவதையும் வில்லியம் கோல்கேட் விடவே இல்லை. 1804ஆம் ஆண்டு ஸ்லைடல் தொழிற்சாலையில் வேலையில் சேர்ந்தார். இங்குதான் அவர் சோப்பு செய்ய கற்றுக்கொண்டார். 2 ஆண்டுகளில் கம்பெனி மூடப்பட்டது. 1811ஆம் ஆண்டு மேரி கில்பர்ட்டை திருமணம் செய்தார். இவர்களுக்கு 11 பிள்ளைகள் பிறந்தார்கள். முழு குடும்பமும் தவறாமல் தேவாலயம் செல்வார்கள். குடும்ப ஜெபம் அதிகாலையிலும் இரவிலும் தவறாமல் தினமும் செய்வார்கள். சில ஆண்டுகள் கழித்து அவருடைய வியாபாரம் சிறிது சிறிதாக முன்னேற ஆரம்பித்தது. நியூயார்க்கில் தன்னுடைய தொழில் லாபமடைய தொடங்கியதும் கடவுளுக்கு லாபத்தில் 10% கொடுத்தார். அதற்கு பிறகு 20% மாறியது. பிறகு தன்னுடைய லாபத்தில் 30% கடவுளுக்கு கொடுத்தார். இவருடைய வியாபாரம் பல நாடுகளுக்கு சென்றது. அதிக லாபம் கண்டார். தன்னுடைய லாபத்தில் 90% கடவுளுக்கு கொடுத்தார். தன்னுடைய செலவினங்களை 10% லாபத்தில் பூர்த்தி செய்தார். பல பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகளுக்கு உதவி செய்தார். இவர் ஆரம்பித்த வியாபாரம்தான் இன்று நாம் காலையிலும் இரவிலும் பல் துலக்க பயன்படுத்தும் கோல்கேட் பேஸ்ட். வில்லியம் கோல்கேட் 25 மார்ச் 1857ஆம் ஆண்டு மரணமடைந்தார். நியூயார்க் நகரில் கோல்கேட் பெயரில் மிகப்பெரிய கடிகாரம் உள்ளது. இதன் பொருள் கடவுள் நேரம் பார்த்து என் வாழ்வை உயர்த்தினார் என்பதுதான். அமெரிக்காவில் கோல்கேட் பெயரில் பல்கலைக்கழகமும் உள்ளது. இது அவர் கட்டிய பல்கலைக்கழகம் அல்ல, இவரது பண உதவியால் கட்டப்பட்டது. இவரின் மறைவுக்குப் பின் இவருடைய பெயரான கோல்கேட்டை அந்த பல்கலைக்கழகத்திற்கு சூட்டினார்கள். கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று இயேசு கூறியதை தாரக மந்திரமாக கடைபிடித்தவர் வில்லியம் கோல்கேட். இன்று உலகம் முழுவதும் சுமார் 75 நாட்டு மக்கள் கோல்கேட் பேஸ்டை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆம், தன்னுடைய வேலையில் ஜாக்கிரதையாக இருக்கிறவனை நீ கண்டால் அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான் என்றுதான் வேதமும் நம்மை உற்சாகப்படுத்துகிறது. நாம் தொடர்ந்து செய்வோமா?